வணக்கம் மக்களே, welcome back to Trading Executive. இந்த வீடியோவில் இன்றைக்கான மார்க்கெட் எப்படி இருந்தது, இன்றைக்கான மார்க்கெட்டில் நம்ம என்னென்ன ட்ரேட் எடுத்தோம், நாளைக்கான மார்க்கெட் எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத ரொம்பவே டீட்டெயில்டாக பார்த்துடலாங்க. நீங்கள் இப்போ தான் இந்த வீடியோவில் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் Stock market பற்றின, முக்கியமாக Trading பற்றின A to Z எல்லா விஷயங்களையுமே நம்ம அப்லோட் பண்ணிருக்கோங்க. வீக்லி ஒன்ஸ் புதிய புதிய ஸ்ட்ராட்டஜி வீடியோஸும் டெய்லியும் மார்க்கெட் அனாலிசிஸ் ப்ரெடிக்ஷன் வீடியோஸ் நம்ம போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். சரிங்களா? இப்போ வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கான மார்க்கெட் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சுங்க. இதுக்கு வந்து ஒரு சூப்பரான ரீசன் இருக்குது. நம்ம மார்க்கெட் வந்து கிட்டத்தட்ட ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கான டேயில் வந்து கேப் அப்பில் ஓப்பன் ஆயிருக்கு. ஒரு நல்ல விஷயமே நடந்திருக்கு. அது என்னென்ன அப்படிங்கிறத போக போக பார்த்துடலாம். கேப் அப்பில் ஓப்பன் ஆகிட்டு நல்லா மேலே போணுச்சு. எக்ஸாக்டாக ஒரு 9:45லேருந்து நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷரில் அப்படியே கீழே வந்துச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரேஞ்சுக்குள்ளே இருந்துச்சு. இன்றைக்கான மார்க்கெட் முடிகிறப்ப ஸ்லைட்டாக மேலே வந்து எங்கே ஓப்பன் ஆனதோ அங்கேயே வந்து க்ளோஸ் வச்சிருக்கு. சரிங்களா? இன்றைக்கான டேயில் பார்த்தோம் அப்படின்னா Nifty, Banknifty, Sensex, Fin Nifty, mid cap index எல்லா இண்டிசஸ்மே வந்து வேறு லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. சூப்பரான டே தான் இன்றைக்கான மார்க்கெட். இன்றைக்கான மார்க்கெட்டில் வந்து நம்ம சூப்பரான ட்ரேட்ஸ் எடுத்தோங்க. நிஃப்டியில் வந்து 2 ட்ரேட்ஸ் எடுத்திருந்தோம். சரிங்களா? Stocks இல் வந்து ஒரு ட்ரேட் எடுத்திருந்தோம். எடுத்த 3 ட்ரேடுமே வேறு லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணுச்சு. நிஃப்டியில் எடுத்த ட்ரேடு பார்த்தோம் அப்படின்னா எக்ஸாக்டாக இந்த கேண்டில் வந்து நம்ம ட்ரேட் எடுத்தோம். சரிங்களா? அப் சைட் ட்ரேட் எடுத்தோம், நல்ல ஒரு ப்ராஃபிட் மேக் பண்ணோம். திருப்பி வந்து டவுன் சைடு வந்து எக்ஸாக்டாக இந்த கேண்டில் வந்து நம்ம ட்ரேட் எடுத்தோம். இந்த இடத்துல எடுத்த ட்ரேடுமே பார்த்தோம் அப்படின்னா வேறு லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணுச்சுங்க. ஒரு 90 ரூபாய்க்கு மேலே நம்ம வந்து என்ட்ரி எடுத்திருந்தோம். 80 ரூபா அப்படிங்கிற ப்ரைஸ்லையுமே நமக்கு என்ட்ரி கிடச்சிது. நமக்கு ஹைமேட் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 160, 170 அந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு மூவ்மெண்ட் கிடச்சிது. ஸோ நிஃப்டியில் எடுத்த 2 ட்ரேடுமே வேறு லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணுச்சு. அடுத்த மூணாவதாக Stocks லேயுமே ஒரு ட்ரேட் எடுத்திருந்தோம். அதுவுமே பார்த்தோம் அப்படின்னா வேறு லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணிருந்துச்சு. நம்ம எடுத்த ட்ரேட்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எந்தெந்த Stocks இல் ட்ரேட் எடுத்திருந்தோம், நிஃப்டியில் எந்தெந்த இடத்துல ட்ரேட் எடுத்திருந்தோம், இந்த மாதிரி எல்லா ட்ரேடையுமே நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம டெலிகிராம் சேனலில் நான் என்னென்னலாம் ட்ரேட் எடுக்கிறேனோ எல்லாத்தையுமே வந்து அப்லோட் பண்ணிடுவேங்க. அதே மாதிரி லைவ் மார்க்கெட்டில் அப்டேட்ஸு, கைடன்ஸு, சப்போர்ட் எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் நம்ம கோர்ஸில் ஜாயின் பண்ணணும்னு வெயிட் பண்ணிருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம கோர்ஸ் டீட்டெயில்ஸுமே நம்ம டெலிகிராம் சேனல் இருக்குது. அண்ட் ஆல்சோ நம்ம ஸ்டூடெண்ட்ஸோட ஃபீட்பேக்ஸுமே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை கேட்டிங்க அப்படின்னாலே நம்ம கோர்ஸ் எந்த அளவுக்கு அக்யூரேட்டாக இருக்கும், எந்த அளவுக்கு நம்ம கோர்ஸ் வந்து நான் சொல்லி கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு ரொம்பவே கிறிஸ்டல் கிளியராக தெரியும். ஸோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். டெலிகிராம் சேனலோட லிங்க் வந்து நம்மளோட யூடியூப் சேனலோட பேஜில் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் நம்ம டெலிகிராம் சேனல்லையுமே ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் இன்றைக்கான மார்க்கெட்டில் என்னென்ன நடந்துச்சு, எதனால் இன்றைக்கான மார்க்கெட் வந்து கேப் அப்பில் ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து நம்ம ட்ரம்ப்னால தான். சரிங்களா? அங்கே என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோன்னா யூஎஸ் மார்க்கெட்டில் அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தோன்னா கோல்டு சில்வரோட ப்ரைஸ் எல்லாமே வந்து 10% வரைக்குமே ஃபால் ஆயிருந்துச்சு. எதனால் கோல்டு சில்வர் வந்து ஃபால் ஆயிருந்துச்சு, நம்ம மார்க்கெட் எதனால் கேப் அப்பில் ஓப்பன் ஆனிச்சு, எல்லாமே எதனால் பாசிட்டிவாக க்ளோஸ் வச்சிருக்கு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஒரே ரீசன் அப்படின்னு பார்த்தோன்னா ட்ரம்ப் தான். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரியும், ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ்னால தான் நம்ம மார்க்கெட் ஃபால் ஆகிட்டு இருக்கு. அண்ட் எஃப்ஐஸோட செல்லிங்ஸ் அண்ட் ஜியோ பொலிட்டிக்கல் இஷ்யூஸ் அப்படின்னு பார்த்தோம்னா அங்கே மெயினாக என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னா ட்ரம்ப் வந்து கிரீன்லாண்டை வாங்க போகிறதாவும் 8 யூரோப்பியன் கண்ட்ரீஸ் மேலே டேரிஃப் விதிக்க போகிறதாவும் வந்து த்ரெட்டன் பண்ணிட்டு இருந்தார். அது வந்து இப்போ வந்து அந்த டென்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஓரளவுக்கு இப்போ சரியாயிருக்கு. ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்காரு, யூரோப்பியன் கண்ட்ரீஸ் மேலே நான் டேரிஃப் போடுறதா நான் வந்து பயமுறுத்திருந்தேன், அது எதுவுமே நான் போடலை அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துட்டாரு. அதனால யூஎஸ் மார்க்கெட் பார்த்தோம் அப்படின்னா நல்லா பாசிட்டிவாக மேலே வந்து க்ளோஸ் வச்சிருக்கு. அண்ட் ஆல்சோ நம்ம மார்க்கெட்டுமே இந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆயிருக்கு. இதோட பேரலாக பார்த்தோம் அப்படின்னா கோல்டு சில்வரோட ப்ரைஸ் எல்லாமே வந்து 10% வரைக்குமே வந்து ஃபால் ஆயிருச்சு. சரிங்களா? ஸோ இதான் வந்து நடந்திருக்கு. அதனால தான் நம்ம மார்க்கெட் வந்து ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆயிருக்கு. அதை ஃபாலோ பண்ணி நம்ம மார்க்கெட்டுமே ஓரளவுக்கு பாசிட்டிவாக க்ளோஸ் வச்சிருக்கு. அண்ட் இன்னைக்கான மார்க்கெட்டில் நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் என்னென்னலாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு nifty 50ல் இருக்க 50 Stocks இல் 40 Stocks பக்கம் பாசிட்டிவாக க்ரீனில் வந்து க்ளோஸ் வச்சுருக்காங்க. சரிங்களா? அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 3 நாள் லாஸை இன்றைக்கான மார்க்கெட் வந்து ரெக்கவர் பண்ணிடுச்சு. ஓகேவா? அதாவது ஸ்லைட்டாக வந்து ரெக்கவர் பண்ணிடுச்சு. 3 நாள் வந்து தொடர்ந்து நல்லா ஃபாலில் இருந்துச்சு. இன்றைக்கான மார்க்கெட் வந்து பாசிட்டிவாக க்ளோஸ் வச்சிருக்கு. அண்ட் இன்றைக்கான மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு டாப் கெய்னர்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா டாக்டர் ரெட்டி 5% மேலே வந்திருக்கு. BEL, Adani enterprises, Adani port, Tata steel, TMPV, Bajaj auto இந்த Stocks எல்லாமே ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அண்ட் டாப் லூசர்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா எட்டர்னல் பார்த்தோம் அப்படின்னா கடந்த 2 நாளாக நல்லாவே மேலே வந்துருந்துச்சு. இன்றைக்கான மார்க்கெட்டில் ப்ராஃபிட் புக்கிங் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் SBI life, Titan, Eicher Motors, Max Health, Apollo hospital, Maruti இந்த Stocks எல்லாமே வந்து ஸ்லைட்டாக ஃபாலோ ஆயிருக்காங்க. ஃபாலோன Stocks அப்படின்னு பார்த்தோன்னா நியர்லி ஒரு 9 Stocks மட்டும்தான் வந்து ஃபாலோ ஆயிருக்காங்க. மீதி 40 Stocks 41 Stocks வந்து ரொம்பவே பாசிட்டிவாக க்ளோஸ் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நிஃப்டி வந்து 25,250க்கு மேலே க்ளோஸ் வச்சிருக்கு. அண்ட் இதுவுமே நம்ம மார்க்கெட்டுக்கு ஒரு அடிஷ்னலான ஒரு பாசிட்டிவான நியூஸ். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா மிட் கேப் இண்டெக்ஸ் வேறு லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த இண்டெக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 1.25% பக்கம் மேலே வந்துருந்துச்சு. Banknifty ஒரு 400 பாயிண்ட்ஸ் மேலே வந்து 59,200ல் க்ளோஸ் வச்சிருக்கு. மிட் கேப் இண்டெக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 768 பாயிண்ட்ஸ் மேலே வந்து 58,191ல் க்ளோஸ் வச்சிருக்கு. Sensex 398 பாயிண்ட்ஸ் மேலே வந்து 82,307ல் க்ளோஸ் வச்சிருக்கு. சரிங்களா? நிஃப்டி பார்த்தோம் அப்படின்னா அதுவுமே ஒரு 132 பாயிண்ட்ஸ் மேலே வந்து 25,290ல் க்ளோஸ் வச்சிருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா செக்டரல் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா மோஸ்ட்லி எல்லா செக்டாருமே வந்து பாசிட்டிவாக க்ளோஸ் வச்சுருக்காங்க.
ஒரு ரெண்டு செக்டார் மட்டும் ஸ்லைட்டாக ஃபாலோ ஆயிருக்காங்க. அது வந்து பார்த்தோம் அப்படின்னா கன்சியூமர் டியூரபிள்ஸும் ரியாலிட்டி செக்டார், இந்த ரெண்டு Stocks மட்டும், இந்த ரெண்டு செக்டார் மட்டும் ஸ்லைட்டாக ஃபாலோ ஆயிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஓவரால் இன்றைக்கான மார்க்கெட்டோட அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோ அப்படின்னு பார்த்தோம்னா 3:1, சரிங்களா? 3 Stocks மேலே போன இடத்துல ஒரு ஸ்டாக் வந்து ஃபாலோ ஆயிருக்கு. அதுக்கப்புறம் doctor Reddy, bank of India இந்த ரெண்டு ஸ்டாக்குமே வந்து Q3 ரிசல்ட்ஸ்னால நல்லாவே மேலே போயிருக்காங்க. அண்டு வாரி எனர்ஜிஸ் பார்த்தோம் அப்படின்னா வேறு லெவலில் இன்றைக்கி மேலே வந்துருந்துச்சுங்க. ஒரு 10% வந்து இன்றைக்கி அந்த ஸ்டாக் வந்து பாசிட்டிவாக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்துச்சு. ஆக்சுவலாக அந்த ஸ்டாக்கை நான் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணி வச்சுருந்தேன். அது 10-12% வரைக்குமே மேலே போனதுனால அந்த ஸ்டாக்கில் நான் வந்து ட்ரேட் எடுக்கல. மார்க்கெட் ஓப்பன் ஆகி வித்தின் ஒரு 20-30 மினிட்ஸ்லேயே வந்து அந்த ஸ்டாக் வந்து ரீச் ஆயிடுச்சு ஒரு 12% ஹையை. ஸோ அதனால் அந்த ஸ்டாக்கில் வந்து நம்ம ட்ரேட் எடுக்கல. அதுக்கப்புறம் இந்தியன் பேங்க் ஒரு 6% வந்து மேலே வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் பஜாஜ் கன்சியூமர் 20% அப்பர் சர்க்கியூட்டை வந்து ரீச் பண்ணிடுச்சு. ரேலிஸ் இந்தியா 17% மேலே வந்திருக்கு. எட்டர்னல் பார்த்தோம் அப்படின்னா 10% வந்து ஃபால் ஆயிருக்கு. அதில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா நான் வந்து ப்ராஃபிட் புக்கிங் அப்படின்னு சொன்னேன். அதுவும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா CEO ரெசிக்னேஷன்னால அந்த ஸ்டாக் வந்து ஒரு 10% அதுவுமே ஃபால் ஆனதுக்கான ஒரு ரீசன், சரிங்களா? அதுக்கப்புறம் ஹின்சிங், ஹின் காப்பர் இந்த Stocks எல்லாமே ஒரு 4% வந்து ஃபால் ஆயிருக்கு. இது எதனால் ஃபால் ஆயிருக்கு அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் கமாடிட்டி மார்க்கெட்டில் நல்லாவே ஃபால் ஆயிருக்கு. கோல்டு, சில்வர், காப்பர் இதெல்லாமே ஃபால் ஆனதுனால நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் இருக்க ஹின்சிங், ஹின் காப்பர் இந்த ஸ்டாக்குமே வந்து ஃபால் ஆயிருக்கு. ஸோ இதெல்லாம் தான் இன்றைக்கான மார்க்கெட்டில் நடந்த முக்கியமான விஷயங்கள், சரிங்களா? அதுக்கப்புறம் நாளைக்கான மார்க்கெட் எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு சார்ட் அனாலிசிஸ் பண்ணி அண்ட் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அனாலிசிஸ் பண்ணி சொல்கிறேன். அண்ட் அதுக்கு முன்னாடி இன்ஸ்டியூஷன்ஸோட ஆக்டிவிட்டிஸ் பார்த்தலாம். நேத்திய மார்க்கெட்டில் இன்ஸ்டியூஷன் வந்து செல் தான் பண்ணியிருக்காங்க. 1787 கோடி வந்து செல் பண்ணியிருக்காங்க. டிஏஎஸ் பார்த்தோம் அப்படின்னா 4520 கோடி வந்து பை பண்ணியிருக்காங்க. இன்றைக்கான மார்க்கெட்டில் இன்னும் டேட்டா வரல. டேட்டா வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம் யார் எவ்வளோ பை அண்ட் செல் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. கண்டிப்பாக எஃப்ஐஸ் வந்து பை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நம்ம மார்க்கெட் மேலே வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அண்ட் சார்ட்லேயுமே ஒரு முக்கியமான இடத்துல நிஃப்டி வந்து ரீச் ஆயிருக்கு. அதையுமே நான் வரைஞ்சி காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஒன் டே டைம் ஃப்ரேம் வச்சு காட்டுறேன். அண்ட் அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவலை மார்க் பண்ணல அப்படின்னா மறக்காமல் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு லெவலுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான லெவலுங்க. எங்கே என்ட்ரி எடுக்கணும், எங்கே ஸ்டாப் லாஸ் வைக்கணும், எங்கே டார்கெட் வைக்கணும் அப்படிங்கிறத மிக தெளிவாக காமிச்சிரும். இது பேங்க் நிஃப்டியோட லெவல்ஸு. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கான ஒரு ரெசிஸ்டன்ஸ் எடுத்துகிட்டு அடுத்தடுத்த லெவலுக்கு வந்துடுச்சு. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே ரெசிஸ்டன்ஸ், இங்கே ரெசிஸ்டன்ஸ், இங்கே சப்போர்ட்டு, இந்த மாதிரி இங்கே சப்போர்ட்டு, ஒவ்வொரு லெவலுமே ரொம்ப ரொம்ப அக்யூரேட்டான லெவலுங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் ஒன் டே டைம் ஃப்ரேம் வச்சு காட்டுறேன். இப்போ வந்து நான் வந்து நல்லா ஜூம் அவுட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது வந்து Banknifty, சரிங்களா? நிஃப்டி வச்சு காட்டுறேன். நிஃப்டியை பொறுத்தளவுக்கு இந்த இடத்துல பாருங்கள், ஒரு ட்ரெண்ட் லைன் வந்து வரைகிறேன், சரிங்களா? இந்த இடத்துல இருந்து ஒரு ட்ரெண்ட் லைன் வரைகிறேன். எக்ஸாக்டாக பார்த்தோம் அப்படின்னா நல்லாவே ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ இந்த இடத்துல இருந்து சப்போர்ட் எடுத்திருக்கா, நெக்ஸ்ட் இந்த இடத்துல ஒரு சப்போர்ட்டா, இந்த இடத்துல ஒரு சப்போர்ட்டா, 3 சப்போர்ட். சரிங்களா? எக்ஸாக்டாக இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு சப்போர்ட் எடுத்திருக்கு நம்ம நிஃப்டி. இப்போது இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா இந்த ட்ரெண்ட் லைன் வந்து ஒரு முக்கியமான லெவல். சரிங்களா? இந்த ட்ரெண்ட் லைன் நல்லா இழுத்து விட்டுறேன். இந்த ட்ரெண்ட் லைன்லேருந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல ப்ரீவியஸாக ஒரு சப்போர்ட்டு, 2 சப்போர்ட்டு, 3 தடவை சப்போர்ட் எடுத்து நல்லாவே மேலே வந்திருக்கு. ஸோ இந்த இடத்துல திருப்பி சப்போர்ட் எடுக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குங்க. ஒரு வேளை இந்த சப்போர்ட்டை கீழே பிரேக் பண்ணிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஃபாலை எதிர்பார்க்கலாம். ஆனால் இப்போதைக்கு எல்லா ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸுமே வந்து ஓரளவுக்கு ஆஃப் ஆயிருக்கு. அண்ட் நம்ம மார்க்கெட்டுமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் எதுவுமே இல்லை அப்படின்னதையுமே நம்ம Stocks எல்லாம் பாருங்கள் தாறுமாறாக மேலே வந்திருக்கு. nifty 50ல் இருக்க 40 Stocks வந்து பாசிட்டிவாக மேலே வந்திருக்காங்க. ஸோ நம்ம மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு அது நல்லாவே மூவ்மெண்ட் கொடுத்துட்ருக்கு. ஃபாலோ ஆகிறதுக்கான ஒரே ரீசன் எஃப்ஐஸோட செல்லிங்ஸும் ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸும் தான். இது ரெண்டுமே சரியாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மார்க்கெட் மேலே போகும். ஸோ இந்த இடத்துல நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் தாராளமாக பண்ணலாம். சரிங்களா? ஒன்ஸ் இந்த லெவலில் சப்போர்ட் எடுத்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஆல் டைம் ஹையை வந்து ரீச் பண்ணுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குங்க. அண்ட் அதுவும் இல்லாமல் கமாடிட்டி மார்க்கெட்டில் கோல்டு, சில்வர் இதோட ப்ரைஸஸ் எல்லாமே வந்து நல்லாவே ஃபாலோ ஆயிருக்கு. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ மறக்காமல் இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவலுமே மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான லெவலு. அண்ட் இப்போ இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஸ்ட்ராங்கான சப்போர்ட் எடுத்திருக்கா. ஸோ இதுவுமே நமக்கு ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக தான் ஆக்ட் ஆகும். இந்த லெவல்ஸை மறக்காமல் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இப்போது 5 minutes time frame வச்சு நம்மளோட ரேஞ்ச் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நாளைக்கான மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு ஒரு ட்ரெண்டிங்கான மார்க்கெட்டை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சரிங்களா? ரேஞ்ச் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு சிம்பிளாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். எக்ஸாக்டாக வந்து 25,293 இருந்து 25,302. சரிங்களா? இதுதான் நம்மளோட ஜோன், இந்த லெவல் தான் நம்மளோட ஜோனு. இந்த ஜோனுக்கு மேலே நிஃப்டி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மேலே போகும். இந்த ஜோனுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கீழே வரும். அண்ட் இந்த ட்ரெண்ட் லைனையுமே மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இதை கீழே பிரேக் பண்ணுறதுக்கு சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. இனி நம்ம நிஃப்டி வந்து மேலே போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஒருவேளை இந்த ஜோனை கீழே பிரேக் பண்ணிடுச்சு அப்படின்னா கீழே வரும். இல்லை கீழே ஓப்பன் ஆகிட்டு மேலே பிரேக் பண்ணிடுச்சு அப்படின்னாலும் மேலே போகும். சரிங்களா? ஸோ மறக்காமல் இந்த ஜோனை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அனாலிசிஸ் பண்ணி நாளைக்கான மார்க்கெட் எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத ரொம்பவே டீட்டெயில்டாக சொல்லிடுறேன். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்தளவுக்கு இப்போ கால் ஆப்ஷன் சைடு தான் வந்து 4 கோடி அதிகமாக இருக்குது. சரிங்களா? புட் ஆப்ஷன் சைடில் 14 கோடி இருக்குது. நமக்கு வந்து சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோன்னா 25,000 ஸ்ட்ராங்கான சப்போர்ட் இருக்குது. மேலே ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா 25,500. சரிங்களா? ஸோ மேலே போணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக 25,500 ஒரு ரெசிஸ்டன்ஸ் எடுக்கும். அதையும் மேலே பிரேக் பண்ணிடுச்சு அப்படின்னா அடுத்தடுத்த லெவலை நோக்கி போய்கிட்டே இருக்கும். அண்ட் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா இப்போதைக்கு ஸ்டேபிளாக தான் இருக்குது. நம்ம நிஃப்டியும் மேலே போகிறதுக்கு தான் நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா ப்ரீவியஸாக வந்து ஃபாலோ ஆயிடுச்சு. 3 மாதத்தோட லோவை வந்து நேற்றைய மார்க்கெட்டில் டச் பண்ணிடுச்சு.
ஸோ அதனால் நம்ம நிஃப்டி மேலே போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அண்ட் டெக்னிக்கலாக பார்த்தோம் அப்படின்னா ஒன் டே டைம் ஃப்ரேமில் ஸ்ட்ராங்கான சப்போர்ட் எடுத்திருக்கு ட்ரெண்ட் லைனில், சரிங்களா? நம்ம ட்ரேட் எடுக்கிறோம் அப்படின்னா எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்ட்டு எடுக்கக்கூடாது. ஒவ்வொரு ட்ரேடுக்குமே சரி, ஒரு ட்ரேட் எடுக்கிறோம் அப்படின்னா வேலிடான ரீசன் இருக்கணும். இந்த ட்ரேட் நான் எடுத்தேன் அப்படின்னா இதுதான் ரீசன் அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் எடுக்கிற எல்லா ட்ரேட்ஸுமே வந்து சக்ஸஸ் ஆகும், சரிங்களா? இல்லை அப்படின்னா மார்க்கெட்டோட ஃப்ளக்சுவேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி மேலே கீழே மேலே கீழே அப்படின்னு மாற்றி மாற்றி ட்ரேட் எடுத்துகிட்டு இருந்தீங்க அப்படின்னா லாஸ் மட்டும்தான் பண்ணுவீங்க. அண்ட் ஆல்சோ ப்ரோக்கரேஜுக்கு மட்டும்தான் அது வந்து ப்ராஃபிட்டாக போய் முடியும். அதர்வைஸ் நீங்கள் வந்து ப்ராஃபிட் பண்ணவே மாட்டீங்க. ஸோ நீங்கள் ட்ரேட் எடுக்கிறீங்களா, வேலிடான ரீசன் இருக்கா, ஸ்ட்ராங்கான கன்ஃபர்மேஷன் கிடைக்குதா, அப்போ மட்டும் ட்ரேட் எடுங்க. ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேட் எடுத்தீங்கனாலும் நச்சுன்னு எடுத்தீங்கன்னா போதும். அதுக்கு மேலே நீங்கள் ட்ரேட் எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரே ட்ரேடில் நீங்கள் சூப்பரான ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டு வெளில வந்துடலாம், சரிங்களா? ஸோ எந்த ஒரு ட்ரேட் எடுத்தாலும் சரி, ஸ்டாப் லாஸ் போட்டுட்டு ட்ரேட் பண்ணுங்கள், கவனமாக ட்ரேட் எடுங்க, வேலிடான ரீசனோட ட்ரேட் எடுங்க, சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாரெல்லாம் ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்ருங்க. மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. மீண்டும் இன்னொரு அற்புதமான பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.